Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி காலையிலேருந்து ரிசல்ட்ஸ் வந்ததுலேருந்து கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், இந்த டிஸ்ட்ரிக் எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருக்கீங்க. அது வந்து போஸ்ட் வைஸ் வந்து வேரி ஆகும். அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், நிறைய பேர் வந்து செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரிலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வீடியோ லிங்க்கு எப்படி செக் பண்ணுறது அப்படின்ட்டு அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். கிளியராக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நிறைய போஸ்டர்ஸ்க்கு வந்து வந்திருந்தது இல்லையா? Office assistant, watchman, driver, examiner, bailiff, மசாலாச்சி post, அந்த மாதிரி நிறைய வந்திருந்தது. ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு விதமான எக்ஸாம்ஸ் வந்து இருந்தது. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், வாட்ச்மேன் அந்த கேட்டகரிஸ்லாம் வர்றது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து நூறு மார்க்குக்கு வந்து எக்ஸாம் எழுதியிருப்பீங்க கரெக்டாக. பார்ட் ஏ பார்ட் பின்ட்டு இதில் வந்து பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் ரிசல்ட்ஸ்லேயும் செக் பண்ணி பார்த்துருப்பீங்க பார்ட் ஏ பார்ட் பின்ட்டு. அதை ரெண்டுத்தையுமே கூட்டணும். ஓகேவா? கூட்டி டோட்டல் எவ்வளோ வருது அப்படின்றது பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வாட்ச்மேனில் நூறு மார்க்ஸுக்கு வரும். அதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு மார்க் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது இன்டர்வியூ கூப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டுமே கூட்டி இல்லை வந்து அந்த பார்ட் ஏலே வந்து டுவெண்ட்டி மார்க்ஸுக்கு கம்மியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபெயிலுன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ வந்து எக்ஸாம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று வந்துருச்சு. உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஃபஸ்ட்டு பார்ட் ஏ தமிழில் பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வந்து பார்ட் பிஏ வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. டிஎன்பிஎஸ்சியில் கூட அப்படி தான், உங்கள் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான். ஓகேவா? பார்ட் ஏ பாஸ் பண்ணால் தான் பார்ட் பிக்கு. ஓகேவா? பாஸ் ஆர் ஃபெயிலுன்றது இதை வச்சு தான் முடிவு பண்ணுறாங்க. மற்றபடி மெரிட்டில் வர்றது பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ப்ள அபோவ் இருக்கிறவங்கெல்லாம் பெரும்பாலும் வந்து இன்டர்வியூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவுமே வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது அந்த cut off details, selection list வர வரலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேறு வேறு வேக்கன்சிஸ் வே வேறுபட்டு இருக்கும். கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஐம்பது வேக்கண்ட் இருக்குதுன்னா அதில் வந்து ஓசிக்கு வந்து ஓசி கேட்டகரியில் ஒரு முப்பது ஒரு இருபது வேக்கண்ட்டோ, பிசிக்கு ஒரு பத்து வேக்கண்ட்டோ, எம்பிசிக்கு ஒரு பத்து வேக்கண்ட்டோ, எஸ்சிக்கு அஞ்சு வேக்கண்ட்டோ, இந்த மாதிரி வந்து வேரி ஆகிருக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்போவே செக் பண்ணி பார்த்துக்கலாம், பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினரு, பேலிஃப், அதை அந்த போஸ்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா ஸ்பெஷல் கேட்டகரிஸ் இருக்குது இல்லையா? பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்தவர்கள், அப்புறம் ex service man, destitute widow, P W D மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா different types of cut offs அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒதுக்குவாங்க. இப்போ பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ ரெண்டு பேருமே செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் இருக்கிறாங்கன்னா பிஎஸ்டிஎம் ஒருத்தர்கிட்ட இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தனி கோட்டா, அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமாகவே வந்து வாய்ப்பு இருக்குது. இதுக்கு தான் நான் நிறைய வந்து ஸோ எல்லா வீடியோலையுமே வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த மாதிரியான ஸ்பெஷல் கேட்டகரிஸ் ஏதாச்சும் இருந்தால் சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ்லாம் வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஆன்லைனில் அப்ளை பண்ணது வச்சுன்னு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? ஏன்னா ஸ்கூலில் வாங்கினதெல்லாம் இப்போது இது கிடையாது. நீங்கள் ஒன்லி ஆன்லைனில் தான் வாங்கணும். ஓகேவா? தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், பண்ணித்தரேன். அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்கம்மு, நேட்டிவிட்டி அதெல்லாம் வந்து இல்லைனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். ஏன்னா இன்டர்வியூ அப்போ உடனே வந்து அப்ளை பண்ண முடியாது இல்லையா? அதனால் சொல்கிறேன். அதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவங்களது வந்து வேரி ஆகும். அதுக்கடுத்து எக்ஸாமினர், பேலிஃபு, மற்ற போஸ்டெல்லாம் மசாலாஜி போஸ்ட்டு அதெல்லாம் இருக்குது இல்லையா? Junior junior bailiff, senior bailiff, typist அதெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டிக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து வச்சாங்க இல்லையா? நீங்கள் part A part B results பார்த்துருப்பீங்க. அது ரெண்டுத்தையும் கூட்டி ஒன் ஃபிஃப்டி அபவ் போகிறவங்க தாராளமாக ஓரளவுக்கு நம்பலாம், இன்டர்வியூ வந்து கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் மேபி இருக்கலாம், இல்லாமலேயும் போகலாம், அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கிறவங்க கான்ஃபிடெண்ட்டாக வந்து இருக்கலாம். உங்கள் மார்க்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் டிஸ்ட்ரிக்கோடு சொல்லுங்கள், அப்போ தான் வந்து தெரியும் ஓரளவுக்கு. அதே மாதிரி தான் பார்ட் ஏலே நீங்கள் டுவெண்ட்டி மார்க்ஸும் கம்மியாக இருந்தீங்கன்னா ஃபெயில் ஆகிடு, ஃபெயிலுன்னு அர்த்தம். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து அப்ராக்சிமேட் தான், கன்ஃபார்ம் இது தான் அப்படின்றது வந்து கிடையாது. அதே மாதிரி கட் ஆஃப் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்தவுடனே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணி வீடியோ போடுவோம். இதெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, எது வேணுமோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் ஏதாச்சும் அப்ளை பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.